வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் மாங்காய் துவையல் சீசன் இருக்கும்பொழுது இந்த மாதிரி வந்து செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். சூடான சாதத்தில் இந்த மாங்காய் துவையல் போட்டு சாப்பிடும்போது என்னோடய டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு மாங்காய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அரை மூடி தேங்காய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், நான் நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கறிவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்ச பிறகு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணும், நிறைய தண்ணி விடக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி இதை தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் துவையலில் இதை இந்த தாளிப்பு போட்டு நல்லா கிளறி இறக்குனா மாங்காய் துவையல் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.